தூக்கி போடுங்க, கீழே விழுந்தா தாங்க மாட்டீங்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணட்டேன்?
போச்சா? எல்லாம் முடிஞ்சுச்சு. எங்க துள்ளுறது?
அம்மா தேவி சக்கம் எவ்வளவோ போராடி என் கற்பை காப்பாற்ற முடியாம போயிருச்சு. ஒரு சின்ன மகனுக்கு என் வாழ்வே பறி போய் விட்டனே. இது மட்டும் என் எண்ணத்தாருக்கு தெரிந்தா, என் தாய் தந்தைக்கு தெரிந்தா நான் வெளியே தலை காட்ட முடியுமா?
பெட்டி கடையில
ஒரு பெண்ணாகப்பட்டது நான் எதற்காக வாழணும்? இனிமேல வாழவே கூடாது. நான் சாகத்தான் வேணும், சாகத்தான் வேணும்.
பூமி விசனிக்காதே. நீ நினைப்பது போல் நான் ஒன்று மாதிகன் மகன் அல்ல. நேசமிகும் ஆசை பொம்மியே, நேசமிகும் ஆசை பொம்மியே, நீலமிழி சோறு தென்னை பார்க்க வேண்டியே பேசமானம் கூசுகின்றதோ, பேசமானம் கூசுகின்றதோ, ஜாதி பேதமின்றி கற்பழித்தான் என்று மயங்கி வரலாறு சொல்லுகிறேன், நான் வரலாறு சொல்லுகிறேன். இந்நகரில் வாழும் மாதிகளில் மைந்தன் அல்ல நீ, வீரமிகும் காசி மாநகர், வீரமிகும் காசி மாநகர், வீரமிகும் காசி மாநகர் மனைவி செண்பக மல்லி நாச்சியார் எழுதமதில் எழுதமதில் நானும் மாலை சுற்றி பிறந்ததினால், நான் மாலை சுற்றி பிறந்ததினால் அண்ணனுக்கு ஆகாதே என்று சொன்னேன். வேதியர்கள் ஓதியபடி, அங்கு வேதியர்கள் ஓதியபடி சொந்தமய தட்டில் வைத்து காட்டி விடுத்தார். அங்கு பட்டை வெட்ட வந்த மாதிகன், அங்கு பட்டை வெட்ட வந்த மாதிகன் மனைவி எடுத்து வந்து வளர்த்ததினால் அன்று முதல் இன்று வரையில், நான் அன்று முதல் இன்று வரையில் இப்பூமியில் சேமாய் நான் வாழ்ந்து வந்தேன். என் வரலாறு இதுதானம்மா. மாதிகனின் மகன் அல்ல.
சரி, அப்படியா? அப்படியா? காசி.
நாட்டை கூட மன்னன் மகனா சின்ன சொல்லி வளர்க்கப்பட்டவரா? அப்படியா? அப்படியா? நான் ஒத்துக்க மாட்டேன். நான் ஒத்துக்கவே மாட்டேன் மாட்டேன். நீங்க சொன்னா ஒத்துக்க மாட்டேன். ஐயோ ஏங்க
பொம்மே நில், சாகாதே. அவன் மாதியின் மகன் அல்ல, காசிராஜன் பெற்றெடுத்த குழந்தை. அவனே உனக்கேற்ற மணவாளன். அவனை நீயே மனமாற ஏற்றுக்கொள்.
தாய் பேசுறது யாருன்னு எனக்கு தெரியும்.
குலதெய்வம் கங்காதேவி.
அப்படியா? அப்படியா? நான் யாரோ இவருன்னு பேசி விட்டேனே. இவர்தான் காசி நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மகனா, சின்னாஞ்சலியா வளர்க்கப்பட்டவரா? அச்சோ ஏங்க இங்க காவலுக்கு வந்தார்ல, நான் யாரோ எவரோன்னு போடா வாடா அவனே இவனே பேசிட்டேன்.
என்ன நான் ஏங்குறது இல்ல. ஆமா, பொம்பளை பிள்ளை இவ்வளவு வாய் பேசக்கூடாது.
பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க.
பத்து மணியில இருந்து நாலு மணி வரைக்கும் உட்காந்துருக்கீங்க.
ஆ ஆமா
ஓ மணி ஏழா? அப்படியா? எனக்கு ஒரு உதவி செய்றீங்க?
சொல்லு.
ஏங்க கொஞ்சம் கூட்டிட்டு வந்து விடுறீங்களா?
ஆ ஆமா, முன்னூத்தம்பது ரூபா கொடுங்க.
ஏங்க என்ன ரொம்ப சீப்பா போச்சு. முன்னூத்தி ஐம்பது ரூபாயா? ஏங்க அவர் எங்கன்னு தெரியல வர்றாரு. ஐயோ ஏங்க மறுபடியும் கும்பிடுறாரு, மறுபடியும் முதல்ல செய்வாரோ? நம்மளால தாங்க முடியாதப்பா.
இளவரசி, இங்க நடந்த தவறு உங்களுக்கு எனக்கும் தவறு வேற யாருக்குமே.
ஆமா யாருக்குமே தெரியாது.
போட்டு அழிச்சிருங்க, ரப்பர் போட்டு.
உங்க அத்தை மகனவோ உங்க மாமை மகனவோ சாதியில ஒருத்தனவோ சாதியில ஒட்டினவனவோ சனத்துல ஒட்டினவனவோ பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா.
சரி ஏ இப்படியே யாரோ சொல்லுவாங்க. ஏங்க இது என்னங்க நியாயமாங்க?
ஏ ஆ ஆ ஆ
கோயில கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி நாற்பத்தி எட்டுல மண்டல பூஜை நடத்திட்டு எனக்காக விட்டுட்டு போனீங்கன்னா பின்னாடி நான் தாங்க சிரமப்படுறது.
நான் பின்னாடி செய்யறாள் பாத்தீங்க,
இல்லங்க, என்னை ஏத்துக்க மாட்டீங்களா?
ஏத்துக்க முடியாதுமா, முடியாது.
முடியாதா? சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது, என்ன மனசு தூங்காது. பாட்டு இருக்கு, ஏட்டு இருக்கு, என்ன இருக்கு, அட என்ன வேணுங்க? படுத்தா கிடைக்காது, அங்கே வச்ச சோறு நினைக்காது. உனக்கு எனக்கு நினைக்காது, அங்கே வச்ச சோறு நினைக்காது. ஆளான தாமரை ரொம்ப நாளாவே தூங்கல, அம்மி மிதிச்சு நேத்து எதுவும் இல்ல, அந்த கவலை
ஓஹோ, கவலை நோக்கு புரியவில்லை.
ஏய் விட்டாருன்னு விட்டாருன்னு மாமா, ஏய் தொட்டாருன்னு பட்டாருன்னு மாமா, நாளான
ஏ ஏ ஆ ஏ
ரொம்ப நாளாக தூங்கல.
எல்லாம் பொம்பளை பொம்பளை.
அதனாலதாங்க உங்களை கேட்கிறேன்.
அரமனையில வெட்டி கொன்னு விடுவாங்க.
இங்க பாருங்க, ஒரே முடிவா கேக்குறேன், என்ன கல்யாணம் முடிச்சுக்க முடியுமா முடியாதா? நீங்க என்னை ஏத்துக்கலைனா, என்னை ஏத்துக்கலைனா, கல்யாணம் முடிக்கலைனா நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் செத்து
எந்த பொம்பளையாவது இது வரைக்கும் செத்துருக்காளா? ஆம்பளையா தான் கொண்டிருக்காளுங்க. பழகுற வரைக்கும் பழகுவாளுங்க, பழகுற வரைக்கும் பழகுவாளுங்க. அப்புறம் எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, பிடிக்கல, அதனால வேணாம்
நாங்க சொல்லுவோம். ஆம்பளை மட்டும் ரொம்ப யோக்கியமா, பொம்பளை ஒருத்தர் நினைச்சா கடைசி வரைக்கும் நினைப்பேன். என்னடா நம்ம அப்படி இருப்போம். ஆம்பளை எல்லாம் இங்க ஒண்ணு பார்த்துட்டு அங்கிட்ட ஒண்ணு பாப்பீங்க.
மயக்கம் என்ன உன் மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன? இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன? உன் சலனம் என்ன? ஒரு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளில் நான் கண்ணா
பாடி வரும் மன்னீரோடு உன்னை
ஓடி வரும்
மல்லிகை
ஏங்க இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? இங்க பாருங்க, என்னை வந்து முப்பது நாள் முடிஞ்சோன்னா அரை மணிக்கு அழைச்சிட்டு போவாங்க.
ஒரு மாசம் ஆச்சு கணக்கு.
அழைச்சிட்டு போனோடனே அது தெரியும்.
சரி
அழைச்சிட்டு போனோடனே சடங்குகள் வைபவம்லாம் பண்ணுவாங்க. இந்த ஊருக்கே விருந்துகளும் ஏற்பாடு பண்ணுவாங்க.
சரி,
அப்ப இந்த ஊர் மக்கள் அனைவருமே எல்லாம் சாப்பிட வரும்போது உங்க அப்பாவும் வருவாரு. உங்க அப்பா வரும்போது நீங்களும் வரணும். என்னை பார்க்காம இருக்க முடியுமா?
முடியாதுங்க.
முடியாதுல்ல. இந்த குட்டியை பார்க்கணும்னா சட்டியோட வாங்க.
என்ன செடி சார்?
பொம்பளைய பார்த்தா இல்ல, நான் சட்டி எடுத்துட்டா எடுக்காம விடுவீங்களா நீங்க?
யா, அத சொல்லலைங்க, சாப்பாடு வாங்குறதுக்கு சட்டி எடுத்துருவாங்கன்னு.
கலைமணி ஐயாயிரம் கொண்டு வந்தாலும் பத்தலைங்கிறாளுங்க, ஐம்பதாயிரத்தை கொண்டு வந்து கையில கொடுத்தாலும் பத்தலைங்கிறாளுங்க. ஆம்பளை உயிரை வாங்காம விடுறீங்களா?
நீங்க சரியான பிச்சைக்காரி கடன் சொல்றாரு.
சுவர் ஏறி குதித்து கூட வந்து பார்ப்பேன், நிச்சயமாக வருகிறேன்.
சரிங்க, வருவாரா? எப்ப வருவாரு?
வருவார்.
வருவாரா?
பொந்தாயே, என்ன குடிசையில பண்ணி
ஏய் பொம்முத்தாய்யா.
சின்ன
உழு என்ன குடிசையில பண்ணி உழுப்புடாப்புல இருக்குது?
உனக்கு விஷயமே தெரியாதா?
தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இங்க இருக்கிறேன்?
இல்ல சின்னா, இந்த ஒரு நீ வரப்ப ஒரு பெரிய சூறாவளி காத்து வந்து குடிசைய போட்டு அமுக்கி, குடிசை எண்ணெய போட்டு அமுக்கி, அப்ப இங்க ஒருத்தர் காவலுக்கு வந்தார்ல, அது யாரு?
ஐயோ,
ஊமைனா?
அவன் விட்டா ஒரு வாய் பேசுவேன்,
ஐயோ, வாயை திறந்தா மூடவே மாட்டேங்கிறான் மனுஷன்.
அவனுக்கு மணிப்பரசு வாய்.
நல்ல மனுஷன், அவர் தான் காப்பாத்துறாரு.
தாயே,
சின்ன இருந்தாலும் நீ தான் காவல் பார்த்த, என்ன பிரயோஜனம்?
அது உண்மைதான், அது நியாயம்தான்.
நீ இருபத்தி ஒன்பது நாள் செஞ்ச காவலு ஒரு பிரயோஜனம் இல்ல.
காவல்
ஆனா ஒரு நாள் செஞ்சாலும் அட்டேங்கப்பா மனசுல நிக்கிற மாதிரி அப்படி செஞ்சாரு.
ஐயோ
வயசு போய் கிண்ணுன்னு செஞ்சிருப்பியா?
இருந்தாலும் சின்ன நீ தான் இருபத்தி ஒன்பது நாள் செஞ்ச மனசுக்கு ஒப்பல. ஒரு நாள் செஞ்சாலும் அப்படி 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 செஞ்சாரு.
சலக மசாலா கொண்டி மசாலா.
சரி, இந்த பையன் என்ன நிலைமையில ஆனான்னு வேற தெரியல. உங்க ஆளுகளாம் வர்றான்.
சத்தமெல்லாம் வருது.
அங்க ஆ புதுக்குடியா காவல் பாத்தியா?
சாணி சாமி
இது சாணியா? அங்க அரை மணிக்கு வாடா, அங்கதான் தூக்கணும் நீ.
முப்பது நாள் முடிஞ்சதுங்க.
ஆ
இன்னும் ஒன்பது மாசம் கழிச்சு தெரியுமுங்க காவலோட சிறப்பு.
எதுக்குடா? ஓ
நீ முப்பது நாள் காவல் பார்த்திருக்க, உனக்கு ஏதாவது செய்யணும்.
வந்தது கையால் வராம செஞ்சு விட்டுருங்க, சரியா போயிரு.
ஏய், அதெல்லாம் கை தேவைன்னாக்க
சட்டை எடுக்கிறது எடுக்கிறது அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு உரிச்சு எடுத்துருங்க.
ஏய், அட சொக்காடா.
சொக்காவா? சரி சாமி, போலாமா?
அரை மணிக்கு போலாமா? ஆ கொம்பே
தன்னே நானே நானே.
சின்னா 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 அவரு
என்ன பெரிய கன்றாவதியா கிடக்குது.
சின்னா
காவலுக்குத்தான் வந்து அவரு அவருக்குறாங்களா?
அவரு சின்ன சீக்கிரம் அவரு சின்ன.
இந்த அவுத்தாசி தாயா
அரைச்சி கர்ம முடிச்சாலே.
ஏய், ஆசைப்பட்டு கேட்கற அவுக்குறது இல்லையா?
ஐயோ டேய் என்ன ஓகே நீ?
நீங்க தான் அவரு அவருன்னீங்களா?
ஐயோ கர்மம் கர்மம், காலையில இதுலயே முடிக்கிறது.
யோகம் நல்லா இருக்கு.
ஓகல்ல ஓ ஐயோ நான் அதை சொல்லல, அவருன்னா அது
பத்து நாய் குட்டி போட்டிருக்காதா?
ஐயோ அது அது ஐயோ அது அது
பத்து பன்னி குட்டி போட்டிருக்காதா? என் பயலவா?
உன் மகனே.
சரி தாய்.
சின்ன நீ சாப்பாடு வாங்க வரும்போது என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
ஆ
வரும்போது
ஐயா செத்தாங்க ஐயா, விழுந்துற போது. ஐயோ
சின்ன ஒரு மூச்சுக்கே வந்துட்டேன்.
மக்க மக்க
எல்லாம் அரவணை சாப்பாடு கிண்ணு.
எல்லாரும் அடியில உதவாங்க, நீ தான்
என்னத்த தின்ன இந்த கிளி கிளியுது?
நான் செனமாடு முளைப்பால்ல விழுந்துட்டேன்.
சின்ன நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு
அம்மா தீ
என் பையன் என்ன
ஓ கிடைக்குமா காலையில?
ஏய், இங்க வர்ற.
மரியாதை குறையுது?
என்ன பண்ணி ஏது பண்ணி தெரியாது. வரும்போது அவனை
அவன் செவனே நின்னுக்குவேன், நீங்களே சொல்லி முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்பது நாள் காவல் பார்த்தது டே சின்ன. ஒரு நாள் காவல் பார்த்தது அவரு தம்பி அவரு.
வணக்கம்ப்பா.
ஏன்னா மூக்கெல்லாம் ரத்தமா இருக்குது.
மூக்கு நான் என்ன போய் தான் வாயில
இல்ல சாமி, இல்ல முழங்கெல்லாம் புண்ணா கிடக்குதுன்னு.
நல்லா தான்ப்பா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
இரு இரு இருடா சாமி, இந்த மாதிரி ரத்தமா இருக்கு பத்தியா
இருண்டு போகுது பாது பாட்டுக்கு.
சாமி?
அப்பா சரி,
உன் காவலை பாராட்டி அரண்மனையில தயிர் வடை பசு எல்லாம் போறாங்களா, நான் போய் வாங்கியார்.
ஆ
நீங்க இரு.
அரண்மனைக்கா போறாங்க.
என்னடா ரத்த கவிச்சு அடிக்குது, நவரு நில்றானே.
வா அப்பா,
கொட்டையை பிடிக்காதெல்லாம் எரிச்சலா கிடக்குதுடா.
அரண்மனைக்கு நானும் வர்றேன்ப்பா.
ஐயோ, நீ வந்து அம்மா மனையில மறுபடியும் ஏறுவியே.
அம்மா அரண்மனையில பார்க்கணும்ப்பா. உங்களுக்கு பின்பு அங்க உள்ள வேலைகள்லாம் நான் தானே செய்யணும்.
சரி வா போடா. இந்த அரமணை நுழைவாய் இந்த கொடுமுடியாட்டுல வே வேட்டி கழிப்பு கழிச்சு போட்டோம்ல, அதை எடுக்கிற ஒரே முங்கி முங்கி
டேய் புது சின்ன டேய் டேய் கிறுக்கு பையல, பின்னாடி என்னடா?
பின்னால குன்றி.
டேய் அதை யாரா கேட்டா? அதுக்கு பின்னாடி ஊமைனா ஏன்?
என் பயலுங்க வாய் வச்சு பாருங்க, பேசி பாருங்கன்னு.
ஆ
உனக்கு இவ்வளவு பெரிய பையனுக்கு ஏன்டா சொல்ல?
நீங்க கேட்கவே இல்லை சாமி, சொல்லிங்க.
டேய் அது போட்டு நாங்கள் இப்படி போட்டு கூட சட்டையா இல்லை, அவங்க அப்படியே மினுமினுப்பா போட்டிருக்கியா?
ம் ம் சாமி காலங்க வா. இங்க திருட்டு போச்சுன்னு வச்சுக்க, இவங்க ரெண்டு பேரும் தவிர்த்து போகவே போகாது.
ஏய்
ஏடா டேய்
புடிச்சு கொடுக்கறதுக்கு இருக்கிறீங்க என்னங்க ஏங்க நீங்க?
சரி சரி, அதிகம் பேசாத, நடக்குது.
ஆ ஆ
அதனால நானும் முப்பது நாள் காவல் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போடா போட
உன் குடும்பத்துக்கு நாங்க எதாவது செய்யணும். ஆனா நீ, உன் மகன், உன் சம்சாரம் மூணு பேரும் கொல்ல போறோம்.
ஏய் கும்பலுக்குள்ள போகாத, எலி சத்த மாதிரி அடிக்குதாமா? இல்ல மூக்க மூடுறாங்கப்பா.
ஏன் ஏன்
கூட்டு வந்து கொல்ல போறோம்ங்கிறீங்க.
கொல்ல போறதா?
நீங்க அப்படி கொல்ல போற மாதிரி இருந்தா முன்னாலே கேஸ் போட்டுருவா.
கொல்ல போறலடா.
அப்பா இவனு சாப்பாடு வாங்குறது
டேய் டேய் அவன் வேணாம். டேய்
இவங்கெல்லாம் சோறு திங்கிற ஆளுகள, குடிக்கிற ஆளுக.
ஏய் இந்திரா, கொல்ல போறலடா. அரமணை அரமணை வாசல்ல கூட்டம் அதிகமா இருக்கும்,
கொல்லப்புறமா வரணும்.
சரி சாமி, பகுரி எரியுதா?
நீ முன்னுக்கு வரக்கூடாது. டேய், முன் வாசல்ல வர முடியாது. அரை மணிக்கு பின்புறம் கொல்ல போறோம்.
பிம்புறா பிம்புற வரத நீங்க சாப்பிடுங்க, கொஞ்சம் மூஞ்சி இலக்கிட்டு
ஆ பின்புறம் பொம்முத்தாய் போடும். பொம்மிங்க வா. இந்தா, இவன் முப்பது நாள் உழைச்சி போய் இழைச்சிருக்கிறான். இவனுக்கு உப்ப வை. ரொம்ப ஊக்கமா அதிகமா பேசுறான். அவனுக்கு வத்த வை.
இவரை வந்து வாயில லப்பற வை.
இவன் குடும்பத்துக்கு சோறு போடாதே போடாதே போடாதே
ஐயோ, இவர் தொட்டியில போட்டு லப்பற வைங்க.
இவனுக்கு தட்டியில போடு, அவனுக்கு முட்டியில போடு.
போடு.
ஏ சாமி, இங்க சனியனை யாராவது பார்த்துருக்கு
சின்ன நான்லாம் பார்த்தவே இல்ல.
ஏன்னா காலங்காத்தால என்ன சொல்றான்?
பார்த்தது இல்லையா?
டேய் இருடா, பொம்மி இருக்கு, நான் இருக்கேன், மாமா இருக்காரு, உன் மகன் இருக்கான், நீ
நீங்க மனசு ஆ ஆ ஆ ஆ
நீ இருக்க.
இருக்க, அரண்மனை வித்வான்கள் இருக்காங்க, நாட்டு மக்கள்லாம் இருக்காங்க.
ஆ ஆ என்ன
இவங்க காலங்கத்தில் சனி வர்றான்.
அந்த தாய் மனமாற சோறு போடுறோம்னாங்க.
சரி, நான் என்ன சொன்னேன்?
சோறு போடக்கூடாதுன்னு சொன்னது யாரு? அப்ப நீ தான் இன்னைக்கு எனக்கு சனிய.
ஏண்டா நான் உனக்கு சனினா? நான் மட்டும் சனினா என்ன வச்சுக்க,
பிச்சைக்காரன் தோட்டத்துல சனியை பூந்தாப்புல பூந்துட்டிய
நான் உள்ள குண்டால பூந்துருவேன் சோத்துக்குள்ள.
சோத்துக்குள்ளையா? நாங்களும் சும்மா விட மாட்டோம், நாலாவது கதைக்கு பூந்து போயிட்டு போயிடுவோம்.
சரி, இவனுக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு போடு.
அப்படிலாம் போட முடியாது, மாத்திரை சாப்பிட்டா எந்திரிச்சு வச்சிருவாங்க.
சின்ன
தாய் கிழிஞ்சா தர்றோம் நீங்களே.
சாமி ரொம்ப ஆக்ஷன் எல்லாம் பண்ணாத, எனக்கு எல்லா விவரம் தெரியும். மூக்கில் ரத்தமா கிடக்குது.
சரி சின்ன, உன் பொண்டாட்டி சேலை கேட்டேல்ல, இந்த இதை வச்சுக்க. சரியா பிடிக்கணும், முடி நழுவ கூடாது, சரியா?
சாமி காலை நம்ம ஊர்ல நாளைக்கு சுத்தி பொங்க வைப்பாங்கல்ல, அம்மாவுக்கு எந்த துணியும் கட்டாம இதை மாத்திரம் இடுப்புல கட்டி விட்டு நடுவுல ஒரு குண்டுகளை போட்டா பழு தெரியும்ல.
அம்மா சரி
சரி அதெல்லாம் இருக்கு. இது யாரு? ஓ மைனா அவரா?
ராத்திரி வந்து செஞ்சானா இல்ல காவல் நான் வச்சு விலைக்கு நான் வச்சு விலைக்கு விட்டு போயிருவேன்.
சரி சரி
நீ ரொம்ப நடிக்காதடா தம்பி.
யாருப்பா
ராத்திரி போய் செஞ்சில காவல்
பொம்மியம்மான்னு சொன்னீங்க, அவங்களா பாரு.
என்ன வேகத்திலேயே தாண்டி போயிருவியாட்டுருக்குது.
சரி சின்ன, சட்டியில எடுத்துட்டு இருக்கியா?
இதுலயே சோறு போடுங்க, இதுலயே ஊத்துங்க.
சாம்பாரு? ஐயோ ஒழுகிருமே.
யாரு சொன்னது?
ஆ
போன வாரம் போய் சல்லிக்கட்டுக்கு போயிருந்தியா, கீழே விட்டு முழங்கால் அடிபட்டு கிடக்குது, மிச்சம் இவ்வளவு பஞ்சு இருக்குது, இதுல வச்சிருக்கிறேன், நீங்க ரசத்தை ஊத்துங்க, பஞ்சு இஞ்சிக்கு நாங்க வீட்டுல புளிஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்.
சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ ஐயோ புளிஞ்செல்லாம் சாப்பிட வேணாம், நான் சொல்ற மாதிரி கேளு. வந்து சாம்பாருக்கு ஒரு சட்டி, ரசத்துக்கு ஒரு சட்டி, தனி தனியா சட்டி எடுத்துக்க. இங்க இருந்து வேகமா போ. வர்றப்ப மெதுவா மெதுவா வா.
எல்லாம் ஆரம்பத்துல வேகமா கிணு கிணுன்னு போனவங்க இப்பதான் தொசுங்க தொசுங்கன்னு போயிட்டு இருக்கிறாங்க. தாயி சாமி காலை உங்க அம்மா சட்டி தெரியுமா தெரியாதா?
அப்பா நான் எதுக்குப்பா அதை போய் பாக்கு?
ஆனா மண் சட்டி கமுத்தி வச்சிருக்கிற மண் சட்டி.
அம்மா அப்பா
சாமி காலை ஓடுறா ஓடுறா வீட்டுக்கு ஓடுறா.
அப்பா பூரா நின்னுக்கிட்டே செஞ்சேனா எனக்கு பூரா காலம் வலிக்குதுப்பா.
ஊரான காலை வச்சா உனக்கு ஏன்டா?
எனக்கு எல்லா காலும் வலிக்குது
உனக்குலாம் அறிவு இருக்கா? பாவம், ஒரு நாள் காவல் பார்த்தாலும் கை காலெல்லாம் வலிக்குது.
அது நியாயம்தான். நீ செவனே நிக்கிற ஆளு தானே, அவன் தானே சுத்தி சுத்தி பாக்குற, அவனுக்கு தான் வலிக்கு, வேற என்ன பண்றது?
இல்ல சின்னா, நீயே போயிட்டு வா.
சரி நானே போய் சாமி காலை இந்த கோட்டை தாண்டி போயிடாதீங்க,
அப்பா.
ஏய்
எதுக்குப்பா அது சுத்தி போலாமா?
தாண்டி போக கூடாது, அடிசன் வச்சு போகக்கூடாது, சுத்தி போற சொல்லிட்டு போறேன்ட்டு போகக்கூடாதுடா.
போக மாட்டேப்பா.
சோறுக்கு ரெண்டு சட்டி, குழம்புக்கு ரெண்டு சட்டி, குண்டா ஒண்ணு, சோறுக்கு ரெண்டு சட்டி, குண்டா ஒண்ணு. தம்பி காலை அப்பாவை காப்பி ஆத்துறா. என்ன பயங்கரமா இருக்குது, இடம் மாறினாப்புல இருக்குது.
இங்கனே தான்ப்பா நிக்கிறேன், இடது கை பக்கம் தானே நின்னு.
சரி திரும்பும் போதாவது எங்கிட்ட திரும்பி இருக்கலாம்ல.
உப்பனுக்கு அறிவே இல்லை.
ஒரே கால இந்த பக்கம் மீச முடி ஒண்ணுமெல்லாம் போனது இதனாலதான். போங்கடா.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு ஒரு பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களே ஒன்று தொடு கொண்டு விடலாமோ, கொடு கொண்டு விடலாமோ.
தங்க பதக்கத்திலே ஒரு குடம் கொதிக்குது போலே, ஒரு ஒரு நிற்கிறது மேலே, ஒரு ஒரு குளிக்கிறலாம் குளிக்கிறலாம். ஏங்க ஏன் பயப்படுறீங்க? மாமா அத்தை சமைக்கவா?
அத்தையோட செத்து அவ்வளவுதான்.
மாமா சாம்பாரு, ரசம், வடை, அப்பளம், வரட்டா மாமா.
சாம்பாரு வேண்டாம், ரசமும் வேண்டாம், வடையை கொண்டு அட பொப்பளப்பா ஒரு பருப்புண்டே வேண்டாம் போ. எங்க அந்த பையன்? ஏய் காலை வா.
ஏய் கிழட்டு என்னை விரட்டி விட்டு பொம்மியம்மாவை கைய பிடிச்சு அழைக்கிற வீட்டுக்கு
ஏய் இங்க இங்க வாடா. நீ ஆள் மாத்தி விடுற பெரிய ஆள் ஏண்டா?
எனக்கு வேணும்.
இருவர்றே, நீ எதுக்கு பொம்முத்தாய கையை பிடிச்ச ஆடுன?
நான் எப்ப கைய பிடிச்சேன்?
ஆடிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்துட்டேன்.
நீங்க தானே கைய பிடிச்சீங்க.
அவளை ஏன் நீ கையை பிடிச்ச ஆடுன?
எல்லாம் உங்களாலதான்.
என்ன ஆனதானா?
அம்மா
ஏன்னா அப்படி சொல்றாப்பா?
அன்னைக்கு கார்த்திகை மாசம் ஒரு நாள் மழை பெஞ்சுல.
ஆமா, நீ இருக்கும்போது ஒரு நாளைக்கு தான் மழை பெய்யும்.
நான் கட்டல்ல படுத்திருந்தேன்ல.
ஆமா,
நீங்கள் அம்மாவை கட்டலுக்கு அடியில படுத்துக்கிட்டு
அப்ப அந்த நாதர் முண்டிக்கிட்ட சொன்னேன், பையன் முழுசிருக்கிறாண்டி வேணாம்னு கேட்டாலும் அப்பத்தே ஆர்வமா போடு போடு. ஏய் உன்னை இனிமேல் சாவடியில தான் படுக்க வைக்கணுமாடா? போடா போடா போடா. ஏய் இந்த பார்வை பார்க்கற போடா போடா.
இந்த கிழட்டு பயலுக்கு தெரிஞ்சா உலகமே தெரிஞ்ச மாதிரி பத்த வச்சிருவான். பொம்மி எங்க?
இங்க பாருங்க, கொப்பளம் தெரிஞ்ச அந்த ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி.
ஆமா.
இங்க இருக்க வேண்டாம், நம்ம காவிரி கரை போயிடலாம். காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிஞ்சுகளால் உறவு இருக்கு, நெஞ்சிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தா சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு. ஓ வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு, காதலுக்கு தூக்கமில்லை, காதலுக்கு தூக்கமில்லை, காவேரி கரை இருக்கு, பூ போலே பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் உதவி
காவேரி கரை இருக்கு. ஓ
மாப்பிள.
காவிரி கரைக்கு எப்படி வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆ ஆமா ஆமா.
பொம்மி இங்கதான் இருக்கணும், பட்டத்து கூட இங்கதான் நிக்குது. அதனால பொம்மி கூப்பிடு. பொம்மி
பொம்மி இங்க வா.
மாமா அப்பா
பிச்சைக்கார பயலுக தொந்தரவு.
ஐயா அப்பா.
பொம்மை, இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த பையனோட ஓடி வந்துட்டாயே, ஓடி வரலாமா?
சரிப்பா. ஆமா. ஏன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்சிருந்ததா?
ஆமா, எனக்கு அவரவே நான் கல்யாணம் முடிச்சுட்டு அதனால அவர் கூட வந்துட்டப்பா.
நம்ம என்ன என்ன அவங்கள என்ன என்ன ஆ
உலகத்துல ஜாதி என்னப்பா? உலகத்துல ரெண்டே ஜாதி தான். நான் ஜாதி, அவர் எனக்கு சரி, நான் பெண் ஜாதி, அவர் ஆண் ஜாதி.
நீ ஆஞ்சாதி.
ஆஹ் குழப்பமா இருக்கு.
இருக்கும் இருக்கும். சரி, அவனை கூப்பிடுங்க.
சரி, நான் வந்துட்டேன். என்னங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
பொம்மி, என்ன சத்தம் இங்கு?
ஒண்ணு இல்ல.
முத்துவீரா, பொம்மை முறை பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீரனைத்தான் மணக்க வேண்டும் என்று நீண்ட நாட்கள் அரண்மனை சுற்றிக் கொண்டிருந்தேன். தாய் மாமன் என்ற முறையில் பொம்மை உனக்கு தாரை வார்த்திருக்கிறேன். திருச்சி மணந்த ஓலை வந்திருக்கிறது. மதுரைக்கு சென்று அந்த கல்லூரி அடக்கி மதுரைக்கே நீ வீரனாக வேண்டும். மதுரை வீரனுக்கே, மதுரை வீரனுக்கே, மதுரை வீரனுக்கே.
ஜெய் ஜெய் ஜெய்.
இதுவரையிலும் இந்த பாண்டி நாட்டு படைவீரர் மதுரை வீரன் நாடகத்தை கண்டுகளித்த அத்துணை இதயங்களுக்கும் நன்றி வணக்கம். இந்நாடகத்தை பிரார்த்தனை வைத்த நமது அருமை ஐயா பி பெருமாள் ஐயா அவர்கள் சார்பிலும், ஆலம்மாள் அவர்கள் சார்பிலும், கதிரியப்பன் அவர்கள் சார்பிலும் மற்றும் சவுண்டேஸ்வரி அவர் குடும்பத்தின் சார்பிலும், கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ண கிருஷ்ணகுமார் மற்றும் சரண்யா கனிஸ்திரா அவர் குடும்பத்தின் சார்பிலே நாடகத்தை பிரார்த்தனை வைத்திருக்கிறார்கள். அன்புள்ளங்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு இதுவரையிலும் ஒரு குண்டூசி கீழே விழுந்தாலும் தெல்ல தெல்ல அமைப்பு நமது வேடசத்துறை சார்ந்த குமார் ஆடியோ சுமையாளர்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு லைனிகா அவர்கள் சார்பிலும் மற்றும் கீழே போட்டு அனிஸ்திரா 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 அவர்கள் குடும்பத்தின் சார்பில் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவோம். நன்றி வணக்கம் வணக்கம். இந்த நாடகம் மட்டுமல்லாமல் எந்த நாடகமும் சரி நல்ல ஒரு நடிகர் கொண்டு ஒரு நாடகத்தை அமைத்துக் கொடுக்கும் நண்பர்களும் தான் மிருதங்க சக்கரவர்த்தி கருவை சார்ந்த டி விக்னேஷ் கலைக்கும் சார்பாக நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவோம். நன்றி வணக்கம் வணக்கம். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே ஊர் மக்கள் வாழ வேண்டும். ஞான தங்கமே பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், நாட்டு மக்கள் வாழ வேண்டும், ஞான தங்கமே புகழோடு வாழ வேண்டும், ஞான தங்கமே. பவமான ரூபமுடைய பாதார ஸ்ரீவனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய சுபமங்கலம். ஆனீக நடனயாதி ராஜாதி ராஜனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய சத்திய சுபமங்கலம். மங்களம் மங்களம். தவத்திரு சங்கரதாஸ் சாமிக்கு நாடக கலை நடிகை நிலை நாட்டு மக்கள் வாழ்க.
எங்களுக்கு விடை வரை வரை யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கூடிய அருமையானார் மணியன் அவர்களுக்கு சார்பாக நன்றி வணக்கம் தெரிவிக்கிறோம். நன்றி நன்றி வணக்கம் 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 பல ஜெய்ஹிந்த். நன்றி.